மனங்களில் வாழும் சிவனே, உந்தன் மந்திர திருவடிகள் சரணம். சாந்தநாயகி சமேத ஆதிபுரீசனே, வெற்றிகள் தருவாய் கருணாமூர்த்தியே, புலியூர் உரைகின்ற ஆதிபுரீசாடும் நடராஜா, மனங்களில் ஆடும் உந்தன் மந்திர திருவடிகள் சரணம். உந்தன் மந்திர திருவடிகள் சரணம். தேவாதி அசுரம் அமுது தேவாதி அசுரம் அமுது பரவ முன்னிடமே. இறைவா இறைவா, செழிப்பரவ விண்ணோர்கள் உன்னிடமே. சங்கரனே நஞ்சேஸ்வரா, பிரதோஷ சிவனை நினைப்போர்க்கு வினைகள் அரும் வாழும் காலம் வளமாயாகும். பிரதோஷநாய ஆதிபுரி சிவனாரே மனங்களில் வாழும் உந்தன் மந்திர திருவடிகள் சரணம். உந்தன் மந்திர திருவடிகள் சரணம். தக்ஷன் செய்த யாகத்திலே அவிர்வாகம் தான் பெற்ற, தக்ஷன் செய்த யாகத்திலே அவிர்வாகம் தான் பெற்ற சந்திரனின் வினையறுத்தாய், மாறுதலை நீ உரைத்தாய். சந்திரனை தலையில் அணிந்து அபயம் நீ அளித்தாய். இறைவா இறைவா, சந்திரனை தலையில் அணிந்து அபயம் நீ அளித்தாய். அது முதல் அரகரனே சந்திரசேகரன் என ஆனாய். யமபயம் வரும்போது சிவத்தை துதிப்போர்க்கு காலம் செய்யும் விதி மாறும், ஆயுட்காலம் அதிகம் சேரும். இறை சூடும் பெருமானே ஆதிபுரி சிவனாரே, மனங்களில் சிவனே உந்தன் மந்திர திருவடிகள் சரணம். சாந்தநாயகி சமேத ஆதிபுரீசனே, வெற்றிகள் தருவாய் தினமும். கருணாமூர்த்தியே புலியூர் உருகின்ற ஆதிபுரீசாடும் நடராஜா, மனங்களில் வாழும் சிவனே உந்தன் மந்திர திருவடிகள் சரணம். சாந்தநாயகி சமேத ஆதிபுரீசனே, வெற்றிகள் கருணாமூர்த்தியே புலியூர் உருகின்றார் ஆதிபுரீசாடும் நடராஜா, மனங்களில் வாழும் உந்தன் மந்திர திருவடிகள் சரணம். உந்தன் மந்திர திருவடிகள் சரணம். தேவாதே அசுரும் அமுது தேவாதே அசுரும் அமுது பரவ முன்னோர்கள் முன்னிடமே. இறைவா இறைவா சமது செழி பரவ முன்னோர்கள் முன்னிடமே. சங்கரனே நஞ்சேஸ்வரனே பிரதோஷ சிவனுனை நினைப்போர்க்கு வினைகள் வாழும் காலம் வடமாயாகும். பிரதோஷனா ஆதிபுரி சிவனாரே மனங்களில் வாழும் உந்தன் மந்திர திருவடிகள் சரணம். உந்தன் மந்திர திருவடிகள் சரணம். தக்ஷன் செய்த யாகத்திலே அவிர்வாகம் தான் பெற்ற தக்ஷன் செய்த யாகத்திலே அவிர்வாகம் தான் பெற்ற சந்திரனின் வினையறுத்தாய் மாறுதலை நீ உரைத்தாய். சந்திரனை தலையில் அணிந்து அபயம் நீ அளித்தாய். இறைவா இறைவா சந்திரனை தலையில் அணிந்து அபயம் நீ அளித்தாய். அது முதல் அரகரனே சந்திரசேகரன் என ஆனாய். யமபயம் வரும்போது சிவனை துதிப்போர்க்கு காலம் செய்யும் விதி மாறும், ஆயுட்காலம் அதிகம் சேரும். இறை சூடும் பெருமானே ஆதிபுரி சிவனாரே, மனங்களில் சிவனே உந்தன் மந்திர திருவடிகள் சரணம். சாந்தநாயகி சமேத ஆதிபுரீசனே, வெற்றிகள் தருவாய் தினம். கருணாமூர்த்தியே புலியூர் உருகின்றார் ஆதிபுரீசாடும் நடராஜா, மனங்களில் வாழும் சிவனே உந்தன் மந்திர திருவடிகள் சரணம். உந்தன் மந்திர திருவடிகள் சரணம்.
அனலாய் எழுந்த சுடர் தீபம் அருணாச்சலத்தின் சிவயோகம் ஒளியாய் எழுந்த ஓங்காரம் உன் கோலம் என்றும் சிங்காரம்.
அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே. அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே. குருவாய் அமர்ந்த சிவனே, குன்றாய் எழுந்த சிவனே, மலையாய் மலர்ந்த சிவனே, மண்ணாள வந்த சிவனே, அருணை நிறைந்த சிவனே, அருளை வழங்கு சிவனே. அருணை நிறைந்த சிவனே, அருளை வழங்கு சிவனே.
ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் ஜெய சங்கர சாம்ப சிவா. ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் ஜெய சங்கர சதா சிவா.
அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே. அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே. ஓம் எனும் நாதம் உன் திருநாமம் ஒன்றாய் இணைந்து வருகிறதே. ஓம் எனும் நாதம் உன் திருநாமம் ஒன்றாய் இணைந்து வருகிறதே. உன் புகழ் செவிகளில் சேருதே, உள்ளம் பரவசமாகுதே. உன் புகழ் செவிகளில் சேருதே, உள்ளம் பரவசமாகுதே. நான் யாரென்றே நடமிடும் ஈசனே, நாகாபரணம் சூடிடும் வேஷனே, எங்கும் நிறைந்த சிவனே, எதிலும் உறைந்த சிவனே, எல்லாம் அறிந்த சிவனே, ஏழைக்கிறங்கும் சிவனே, உன்னை நினைந்து உருகும் எனக்கு அருள்வாய் அருணாச்சலனே.
ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் ஜெய சங்கர சாம்ப சிவா. ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் ஜெய சங்கர சதா சிவா.
அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே. அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே. கிரிவலம் செய்யும் அடியவர் பாடும் பாடலும் பஜனையும் கேட்குதே. கிரிவலம் செய்யும் அடியவர் பாடும் பாடலும் பஜனையும் கேட்குதே. சிவ சிவ என்றும் நாமமே சிந்தையில் இனிமை சேர்க்குதே. சிவ சிவ என்றும் நாமமே சிந்தையில் இனிமை சேர்க்குதே. தீயின் தூணாய் நிறைந்திடும் ஈசனே, லிங்கோத்பவனே சோலை நிவாசனே, கனலாய் எழுந்த சிவனே, புனலாய் குளிர்ந்த சிவனே, மணலாய் மலர்ந்த சிவனே, காற்றாய் கலந்த சிவனே, வானாய் வளர்ந்து என்னில் நிறைந்து சுடரும் அருணாச்சலனே.
ஓம் சிவ சங்கர ஓம் சிவ சங்கர ஓம் ஜெய சங்கர சாம்ப சிவா. ஓம் சிவ சங்கர ஓம் சிவ சங்கர ஓம் ஜெய சங்கர சதா சிவா.
அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே. அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே. குருவாய் அமர்ந்த சிவனே, குன்றாய் எழுந்த சிவனே, மலையாய் மலர்ந்த சிவனே, மண்ணாள வந்த சிவனே, அருணை நிறைந்த சிவனே, அருளை வழங்கு சிவனே, அருணை நிறைந்த சிவனே, அருளை வழங்கு சிவனே.
ஓம் சிவ சங்கர ஓம் சிவ சங்கர ஓம் ஜெய சங்கர சாம்ப சிவா. ஓம் சிவ சங்கர ஓம் சிவ சங்கர ஓம் ஜெய சங்கர சதா சிவா.
அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே. அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே.
ஓம் சிவ சங்கர ஓம் சிவ சங்கர ஓம் ஜெய சங்கர சாம்ப சிவா. ஓம் சிவ சங்கர ஓம் சிவ சங்கர ஓம் ஜெய சங்கர சதா சிவா. ஓம் சிவ சங்கர ஓம் சிவ சங்கர ஓம் ஜெய சங்கர சாம்ப சிவா.
நம சிவாய. ஓம் நம சிவாய.